உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை. எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் அறுபத்தி ரெண்டு இறை வார்த்தை ஒன்பது. அறுவடை செய்தவர்களே அதை உண்டு ஆண்டவரை போற்றுவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் உழைத்தவர்களே அதனுக்கான பலனை அனுபவிப்பர் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த நாள் நம்முடைய உழைப்பின் பிரயாசம் விருதாகின்றது. நம்மால் அதை அனுபவிக்க முடியாதபடி பலரும் இன்றைக்கு பலர் இன்றைக்கு அதில் பங்கிடுகின்றனர். இறைவன் கூறுகின்றார், யார் அறுவடை செய்தார்களோ யார் அறுவடை செய்தார்களோ அவர்களே அதை உண்டு மகிழட்டும். உழைத்தவர்களுக்கு அவர்களுக்கான சன்மானம் கிடைக்கட்டும். அந்த சன்மானம் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்திற்கும் ஆசிர்வாதமான பலனை கொடுக்கட்டும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். நிறைய நேரம் நம்முடைய உழைப்பு வீணாய் போகின்றது. நாம் ஒரு காரியத்தை உண்மையாய் செய்கின்றோம், ஆனால் மற்றவர் செய்தது போல சில நேரங்கள் நம்முடைய உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்காதபடி கிடைக்காதபடி இருக்கின்றது. இன்றைக்கு இறைவன் சொல்லுகின்றார், அவரவர் செய்த உழைப்புக்கு தக்கவாறு அந்த பலன் அவர்களுக்கே சென்று அடையும் என்று. இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.